நேற்று வந்து இலந்த பழம்லாம் நிறைய செடியில் இருந்துச்சு. இந்த இலையெல்லாம் பறிக்க போகிறப்ப கசாய இலையெல்லாம் பார்த்தோம். நிறையா காய் பழம்லாம் வச்சுருந்துச்சு. எல்லாம் இப்போ பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இலந்த பழத்தில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறேன். இலந்த பழம் சாப்பிட்டு வரப்போ எலும்பு வளர்ச்சி, முதுகு வலி, இதய நோய், ஆஸ்துமா, அந்த இலையெல்லாம் அரைச்சி சாப்பிட்டா குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்கும். இந்த மாதிரி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதிகமாக எடுத்துக்கிட்டால் வேண்டாம், கீரி பூச்சி கொடையுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கீரி பூச்சி குழந்தைங்களுக்கு கீரி பூச்சி வரும்னு. ஆனால் நம்ம அந்த சீசன் அப்போ அளவாக எடுத்துக்கிட்டோமா ஏகப்பட்ட நோய்க்கு வந்து இது குணமாகும். எலும்பு வளர்ச்சி வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இது அதிகமாக கொடுக்கணும். கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்காக்கும், எலும்பு கை கால் மூட்டு வலியெல்லாம் வந்து நல்லாகும். மிச்சம் வந்து நேற்று காமிச்ச கோபுரம் தாங்கி அப்படியே அந்த காட்டில் நிறையா வந்து மூலிகை செடியெல்லாம் இருந்துச்சு. இலந்த பழமும் பறிச்சுட்டு அப்படியே கசாயத்துக்காக நெருஞ்சி நிறையா இருந்துச்சு. நெருஞ்சி, மூக்கிரட்டை இது எல்லாமே பறிச்சுட்டு வந்தோம். பூளைப்பூ, இந்த சிறுகண் பீளை, பூனை.